வணக்கம். ஒரே குலதெய்வத்தை வழிபாடு செய்கிறவங்க ஆண் பெண் இருவரும் திருமணம் செஞ்சுக்கலாமா அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஒரு ஆணுக்கு குலதெய்வம் அப்படிங்கிறது வாழ்நாள் முழுவதும் ஒரே தெய்வம். ஆனால் பெண்ணுக்கு பார்த்திங்கன்னா திருமணத்திற்கு முன்பு ஒரு தெய்வம், திருமணத்திற்கு பின்னாடி கணவன் வீட்டு குலதெய்வம்னு மாறிடுது. அப்படி இருக்கும்போது ஒரே குலதெய்வத்தை வழிபாடு செய்கிற இருவர் கண்டிப்பாக திருமணம் செய்து கொள்ளக்கூடாது. அவர்கள் முறையாக பார்த்திங்கன்னா அண்ணன் தங்கை முறையாகத்தான் கருதப்படுவாங்க. அவங்க திருமணம் செஞ்சுக்கிறது சாஸ்திரப்படி அதர்மம். அதனால் கண்டிப்பாக இந்த மாதிரி திருமணம் செய்கிறத தவிர்க்கணும். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா திருமணமாகி கணவன் வீட்டுக்கு போனதுக்கப்புறமா அந்த பெண் வீட்டு தந்தை வழி தாய் வழி குலதெய்வத்தை மறந்துடுறாங்க. அப்படி இருக்கக்கூடாது. அந்த பெண்ணும் வருடத்தில் ஒரு முறையாவது அவள் தாய் வழி தந்தை வழி குலதெய்வத்தை வழிபாடு செய்கிறது ரொம்பவுமே நல்லது. அதனால் வீட்டில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளுமே விலகி மனம் தெளிவடையும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.